இது பேர் என்னண்ணா?
இலைன்னு சொல்லுவோம்.
இலை
இலை
பெப்ளரா?
கப்ளர்.
பெப்ளர். ஹாய், வணக்கம் நண்பர்களே. இந்த போட்டுக்கு இலை மாட்ட போகிறாங்களாம். இலை மாட்டுறாங்கன்னா நான் ஏதோ மாங்காய் இலை கொய்யா இலை மாட்டுறாங்கன்னு நினச்சேன். அப்புறமா தான் தெரியுது இதுக்கு பேர் தான் இலையாம். பாருங்கள், இலை எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த இலையை தான் அந்த போட்டுக்கு மாட்டுறாங்களாம். இந்த இலை எப்படி மாட்டுறாங்கன்னு பார்க்கலாம், இருங்க. முழுசாக பாருங்கள் வீடியோவை.
ஆ தூக்கு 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 தூக்கு. முரளி கேப்ல முரளி வே- வரல இருக்காதுண்ணா. போயிச்சா?
காப்பரு.
காப்பர். இதனோட ரேட்டு மட்டும் என்னென்ன வரும் சார்?
இது ரேட்டு எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரும்.
இது மட்டும் ஒன்றரை லட்சம் வருமா? ஃபுல்லாக காப்பரா?
இது நம்ம இது இந்த பொருளை வந்து பழைய பொருள் கொடுத்துட்டா பாதி பாதி.
ஓ,
இதை புதுசாக வாங்கினா ஒன்றரை லட்ச ரூபா. இது இது பழசு கொடுத்துட்டு புதுசு வாங்கினா கம்மி.
ஒன்றரை லட்சம் ரூபா கம்மி.
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் வெயிட்டா?
இது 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 இதோட வெயிட் வந்து நூற்றி எண்பது கிலோ.
எண்பது கிலோ.
ஆமாம்.
ஆ.
அப்போது ஒரு கிலோ வந்து முந்நூறுபானா இப்போ என்னாச்சு
ஓ, ஒரு கிலோ முந்நூறுரூபா.
அந்த ரேட்டு? அப்போ நம்ம பா வந்து கழிச்சு போட்டால் அந்த பாதி ரேட்டு அவங்க எடுத்துக்குவாங்க.
சரி சரி. பழசு எவ்வளோ வாங்கிக்குவாங்க, புதுசு எவ்வளோ வாங்கிக்குவாங்க?
முந்நூறுபானா இது நூற்றி ஐம்பது ரூபா பழசு.
பழசு நூற்றி ஐம்பது ரூபா கிலோ, புதுசு முந்நூறுரூபா.
ஆமாம் ஆமாம்.
ம். எவ்வளோ வருஷம்னா அது உழைக்கும் அது?
இது நம்ம பொருள் மெ மெட்டலுக்கு ஏற்ற மாதிரி பொருள். இப்போ ஒரு வருஷம் கூட ஓடலாம், ஆறு மாதம் ஓடலாம், இல்லை ரெண்டு வருஷம் கூட ஓடலாம்.
ஆ.
இதெல்லாம் வந்து தண்ணி வந்து அணை கட்டுற இடம் இதெல்லாம்.
அணை கட்டுற இடம்
இது அணை கட்டினால இந்த இடம்லாம் தேயும், தகுடு மாரி ஆகிடும்.
தேயும். ஆ ஆ.
அப்போ இடம் மாற்றுற இடம்.
அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
பேர் முரளி.
முரளிங்களா? எவ்வளோ வருஷமாக நான் அந்த போட்டு வேலை செய்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கடல் துறையில் இருக்கேன்.
இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறீங்களா?
ம்.
அப்படிங்களா? சரிங்கண்ணா. இப்போ ஒரு தடவை நீங்கள் உள்ளே போனீங்கன்னா திரும்பி வெளியே வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
மீன் பிடிக்கிற பொறுத்து தான் இருக்குது.
ஆ,
ஆறு நாள் வரும், இல்லை பத்து நாள் வரும். மீன் அதிகமாக பட்டால் ரெண்டு நாள் மூணு நாள் கூட வந்துடும்.
அப்படிங்களா? இப்படியா நான் போட்டு பழுதாச்சுங்களா?
இது ஒன்றும் இல்லை, இலை ஃபால்ட்டு.
ஆ ஆ ஆ.
இது வந்து தப்லரு, நாங்கள் இலைன்னு சொல்லுவோம். இது வந்து அடிப்பட்டதுனால இப்போ நாங்கள் கழட்டி மாட்டுறோம்.
அப்படிங்களா?
ஆ.
எப்போ எப்படிண்ணா அதை மாட்டுவீங்க?
இது தண்ணியில் முழுவி கயிறுலாம் கட்டி விஞ்சி மூலமாக எடுத்து நான் முழுவேன்.
ஆ
எங்கள் ஆளுங்களாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த போரில் இருக்கும், போரில் சொருகணும்னா அவங்க இழுப்பாங்க. அப்போ அது மாட்டணும்.
எப்படி தண்ணிக்கு உள்ளே போய் மாட்டுவீங்களா?
தண்ணிக்குள்ளே தான் மாட்டுவோம்.
அப்பா, ரொம்ப கஷ்டம் இல்லை?
ரொம்ப கஷ்டம்.
ஐயோ, எப்படிண்ணா இந்த மாதிரி வேலைலாம் செய்கிறீங்க?
இது நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு.
ஆ
நாங்கள் இது வந்து எங்கள் முன்னோர்கள் செஞ்சாங்க, அதை பார்த்து நாங்கள் கற்றுக்கணும்.
ஆ மாட்டுவீங்களா?
ஆமாம், மாட்டோம்.
சரி, கண்டிப்பாக.
பாருங்கள்,
சரி அண்ணா, இந்த போட்டு என்ன ரேட்னா இருக்குது? புதுசாக வாங்கினா என்ன ரேட்டு தான்?
புதுசாக வாங்க ஒரு கோடி ரூபாய் ஆகும், இல்லை எண்பது லட்சம் ஆகும்.
ஒரு கோடி ரூபாய் ஆயிடுங்களா புதுசாக வாங்கினா?
ம் ஆமாம்.
செகண்ட் ஹேண்டில் வாங்கினா
செகண்ட் ஹேண்டில் வேணால் போட்டு பொறுத்து இருக்குது.
போட்டு பொறுத்து.
போட்டு பொறுத்து முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் கூட இருக்குது.
ஏ குறிப்பாக இந்த போட்டில் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆமாம், கிடைச்சா அதிகமாக கிடைக்கும், இல்லைன்னா கம்மியாக கூட கிடைக்கும்.
ஆ கம்மியாக
போட்டு வருமானம் பொறுத்து இருக்குது.
வருமானம். இது இந்த போட்டெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் வச்சுப்பாங்களா, இல்லை இதுக்கு ஓனர் தனித்தனியாக இருப்பாங்களா, எப்படி இது?
தனித்தனியாக ஓனர்லாம் இருக்காங்க. ஒரு ஒரு ஆளுக்கு அஞ்சு போட்டு இருக்குது, ஆறு போட்டு இருக்குது, ரெண்டு போட்டு இருக்குது, ஒரு போட்டு இருக்குது.
தனித்தனியாக. ஓ, அப்படிலாம் இருக்கும்.
அவங்களோட திறமை, அவங்களோட காசு பணம் வருமா வறுமை பொறுத்து இருக்குது.
சரி, இப்போ மீன் பிடிக்க போகிறாங்கல்ல, இப்போ நீங்கள் எத்தனை பேர்ண்ணா போவீங்க?
ம் நாங்கள் பதினோரு பேர் போவோம், பதிமூணு பேர் மொத்தம். அதில் வந்து மூணு பேருக்கு ஷிஃப்ட்டு, பத்து பேர் தொழிலுக்கு போவாங்க.
ஆ
மூணு பேர் ஷிஃப்ட்டு இருக்கு பார்த்தியா, அவங்க வந்தால் அவங்க கரை வேலை செய்வாங்க.
ஆ அப்படிங்களா?
நாங்கள் மரம் வெட்டும் தொழிலாளி.
அப்படிங்களா?
நாங்கள் ஒரு ஆறு பேர் இருப்போம். நாங்கள் மரம் போட்டு வந்தால் மீன்லாம் அன்லோடு பண்ணுவோம்.
ஓ, சரி சரி.
மற்றும் டீசல் ஐஸ் கீஸ்லாம் பிடிப்போம். எங்களோட வேலை அது. ஆனால்
இப்போ ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா எவ்வளோ சம்பளம் நிற்கும் அதில்?
ம் அதுதாங்க அந்த வருமானம் இப்போ போல இப்போ வந்து நாங்கள் இதில் அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி அனுப்பிச்சிடுவோம்.
ஆ
பத்து லட்ச ரூபா வருமானம் தான் அஞ்சு லட்ச ரூபா செலவெடுத்து ரெண்டரை ரெண்டு லட்சம் ஓனருக்கு, ரெண்டு லட்சம் பிரிப்போம்.
ஆ
அதில் மரவீடு தொழிலாளருக்கு தனியாக பிரிப்பாங்க.
ஆ ஆ
ரேஷன் காசு, ஐஸ் தண்ணி எல்லாம் கழித்து எல்லாம் ஒரு போக எட்டாயிரம், அஞ்சாயிரம், ஆறாயிரம், பத்தாயிரம் கூட கிடைக்கும்.
கிடைக்கும். ஆனால் ஒரு வாரம் ஆகிடும், பத்து நாள் ஆகிடும்.
பத்து நாள் ஆகும். குறைஞ்சபட்சம் வந்து ஏழு நாள், ஏழு நாள் எட்டு நாள் ஆகும்.
இப்போ பத்து நாளைக்கு ஒருத்தர் உழைப்பு போட்டால் பத்தாயிரரூபா சம்பளம், அவ்வளோதானே?
பத்தாயிரம் சம்பளம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், இன்னும் அதிகமாக கிடையாது.
ம் ஒன்றும் அதிகம்லாம் கிடையாது. பத்து நாள் ஒரு பத்து நாள் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி தான் சம்பளம் வரும்.
அப்போது ம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு,
ம் அதுவும் கிடைச்சா, கிடைக்கலன்னா கம்மியாக தான் கிடைக்கும். அஞ்சாயிரம், ஆறாயிரம்.
கம்மியாக தான் கிடைக்கும். அதுவும் இப்போ கடலில் வந்து உள்ளே போகிறீங்க, உயிரை பணையம் வச்சு இவ்வளோ வேலை செய்கிறீங்க, இவ்வளவும் கே செஞ்சு கடைசியில் இப்போ சம்பளம் பார்த்தா கம்மியாக தானே இருக்குது வருமானம்.
ம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஆ
திடீர்னு மீன் அதிகமாக பட்டால் அது பத்தாயிரம், பாஞ்சாயிரம் கூட ஆகலாம், இருபதாயிரம் கூட ஆகலாம்.
ஓ, அப்படி. ஆ அப்படி இருக்குது வருமானம்.
அப்படி கூட இருக்குது. ஒன்றும் ஆமாம், வருமானம் பொறுத்து தான் இருக்குது. மீன் பிடிக்கிற அந்த அதிக மீன் பிடிச்ச பிடிக்கிறது தான் இருக்குது.
ஓ சரி ஆ. நீங்கள் உட்காந்து ஸ்ட்ரைட்டாக லெவலாக தெரியுங்களா?
இல்லை இல்லை.
டீசலுங்க, டீசல் அது. அது பேர் என்னது?
சுக்கான்.
சுக்கா.
சுக்கான் இலை இலை இப்போ போட்டு எந்த டேரக்ஷனில் போகுதுன்னு இப்போ ஸ்டேரிங் ஆச்சா அந்த சைடில் திரும்பும்.
ஆ, ஓ அப்படியா?
இலைக்கு பின்னாடி இருக்கும்.
பின்னாடி இருக்கும், முன்னாடி இருக்கும்.
இலை முன்னாடி இருக்கும், இலைக்கு பின்னாடி இருக்கும். இலை வந்து சுற்றினா.
ஆ, இதுதான் திருப்புறது. ஆ, சுக்கான் துடுப்பு.